அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. மனிதனுக்கு ஏதாவது ஒரு விடிவு வராதா என்பதற்காகவே பார்க்கக்கூடிய பெயர்ச்சிகளில் மிக முக்கியம் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. ஆனால் அதில் குரு பெயர்ச்சி என்றால் விசேஷம். குரு வந்தால், குரு பார்வைப்பட்டால் நமக்கு ஒரு விமோசனம் என்று எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அப்பேற்பட்ட குரு பெயர்ச்சி வாக்கியப்படி ஆகக்கூடிய நாள் வந்து பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு, திருக்கணிதம் படி பதினாலு அஞ்சு இரண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு. இதுவரை ரிஷபம் என்ற சுக்கிரன் வீட்டில் இருந்த குரு மிதுனம் என்ற புதன் வீட்டுக்கு போகப் போகிறார். மிதுனம் குருவுக்கு பல வகைகளில் குருவானவர் பாதகத்தை கொடுக்கக்கூடியவர் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருந்தாலும் அதிச்சாரம் அதிமுக்கியமாக காணப்படுகிறது. இதையெல்லாம் கலந்துதான் நாம் பார்க்க போகக்கூடிய அமைப்பு. குரு பெயர்ச்சி வாழ்க்கையில மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளில் என்னென்ன இம்பேக்ட் கொடுக்க போகிறார், அதற்கு உண்டான எளிய தெய்வ வழிபாடுகளை பற்றியெல்லாம் நாம் பார்க்க போகின்றோம். பொதுவாகவே குருஸ்தான பலத்தை விட பார்வை பலம் மிக முக்கியம். குருவானவர் மிதுனத்துக்கு வந்து அஞ்சாம் பார்வை ரொம்ப விசேஷம், துலாத்தை பார்க்க போறார். அதனால துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ஒரு அற்புதம். அடுத்ததாக தனுசுவை பார்ப்பார். ஏழாம் பார்வையாகவும் சமசப்தம பார்வை என்று அதற்கு பெயர். ஸோ தனுசுக்கும் நிறைய விஷயத்திற்கு நன்மைகள் ஏற்படும். அத்துடன் ஒன்பதாம் பார்வையாக குருவானவர் கும்பத்தை பார்வையிடுகிறார். ஏழரை சனியில ஜென்ம சனியில் கஷ்டப்பட்டிருந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப விசேஷம். ஸோ இதையெல்லாம் வைத்து குரு நிற்கக்கூடிய ஸ்தானங்கள், குரு பார்க்கக்கூடிய பலன்களை எல்லாம் வைத்து தான் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்காக நல்ல செய்திகளை இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். இப்போது அடுத்ததாக யார் பார்க்கணும்? துலா ராசிக்காரங்க. துலா ராசிக்காரங்களுக்கு எந்த கோயில் போகணும்னு பார்த்தா தென்குடி திட்டை ராஜகுரு வசிஷ்டேஸ்வரருடைய ஆலயம். துலா ராசிக்காரர்களுக்கு பிரச்சனை என்று பார்த்தால் வயிறு, முதுகு, தண்டுவடம் சில டைம்ல தொந்தரவு வரும். உங்களுக்கு அஷ்டமத்தில் இருந்த குரு ஒன்பதாம் இடத்துல வாராரு, பெரிய விசேஷம். ஒன்பதுல குரு வந்தாலே ஓடி போயிட்டான், உலகத்தை வீட்டை விட்டு ஓடி போயிட்டான், நாட்டை விட்டு ஓடி போயிட்டான். திருப்பி வந்து சக்சஸ் ஆகக்கூடிய அதி அற்புதமான காலகட்டம் துளாராசிக்காரர்களுக்கு. இந்த குரு பெயர்ச்சியிலே ரொம்ப விசேஷம் யாருன்னா துலாம். அதனால் சுபகாரிய தடைகள் நிவர்த்தி, மன அழுத்தம் தீருவது, பணத்தட்டுப்பாடு தீருவது, தைரியம் ஏற்படுவது, புத்திர சந்தானம் ஏற்படுவது, பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில் வியாபாரம் அனுகூலம், பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுவது, பிள்ளைகள் வெளியூர்களுக்கு செல்வது, பிள்ளைகளுக்கு காலேஜ் அட்மிஷன் கிடைப்பது, பிள்ளைகளுக்கு உத்தியோக அமைப்பு கிடைப்பது, பிள்ளைகளுடைய திருமண தடைகள் நீங்குவது. துலா ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய இளவயதினர், ஏற்கனவே திருமணத்திலே பாதிப்பு இருந்தவர்களுக்கெல்லாம் மீண்டும் திருமண அமைப்பு கைகூடுவது, ஏற்கனவே சின்ன வயசாக இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் மேன்மை அடைவது, சினிமா மீடியா போன்ற துறையில் பேர் புகழ் பெறுவது, பெரிய தொழிலதிபர்களாக ஆகக்கூடிய அமைப்பு, உங்களுடைய அப்ளிகேஷன் எல்லாம் கொண்டாடப்படுவது, பெரிய விருதுகளை பெறுவது, ஆஸ்கார் விருது, பத்மஸ்ரீ விருது எல்லாம் பெறக்கூடிய அதிகமான ராசிக்காரர்கள் யார் என்றால் துலா ராசிக்காரர்கள். அதே சமயம் பெற்றோர், பெரியோர், அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் பழக்க வழக்கத்தில் யாருக்கும் ஜவாப் கொடுப்பது, ஜாமீன் கொடுப்பது மட்டும் கூடவே கூடாது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, தியாக ஆரோக்கியம் ரொம்ப கவனமாக யார் பார்த்துக்கணும்? துலா ராசிக்காரங்க. மற்றபடி நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும், நினைக்காததும் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும், மன அழுத்தம் தீரும், துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல் தீரும். இந்த விடுபட்ட தெய்வ வழிபாடுகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படுவீங்க. கப்பல் சுற்றலால் எல்லாம் செல்லக்கூடிய ராசிக்காரர்கள் எல்லாம் யாரு? துலா ராசிக்காரங்க. என்ன துலா ராசிக்காரங்க தங்களுடைய குரு பெயர்ச்சி பலனை கேட்டீங்களா? நன்றி, வணக்கம்.